எல்லோருக்கும் வணக்கங்க. இது வந்து நம்ம கம்பெனி வீடியோ. ஆயுத பூஜைக்காக எல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தோம். முதல் நாள் வந்து காலையிலேருந்தே க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எப்போவுமே ஃபஸ்ட் நாள் லீவ் விட்டுருவேன். இந்த டைமு லீவ் விடாமல் விட்டுட்டேன். ஏன்னா நம்மக்கிட்ட வேலை செய்கிற எல்லாருமே லேடிஸு. ஃபஸ்ட் நாள் லீவு கொடுத்துட்டோம்னா அவங்க வீட்டில் வந்து வேலை பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி முதல் நாள் வந்து வேலை செஞ்சோம். காலையிலேருந்து எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நானும் மதுவும் மார்க்கெட் போயிட்டு வந்து நைட்டு ஒரு 2 மணி ஆயிடுச்சு. எல்லாம் இந்த கலர் பேப்பர்லாம் ஒட்டிட்டு பூவெல்லாம் கட்டி வச்சுட்டு படுக்கிறதுக்கு 2, 2:30 மணி ஆயிடுச்சுங்க நேற்று. அடுத்தது பூஜை வீடியோ வந்து போடுறேங்க, எப்படி கம்பெனியில் பூஜை பண்ணோன்ட்டு. நல்லாயிருக்கும். நிறைய பேர் லீவு இந்த வருஷம். எல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டங்காட்டிக்கு எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. இல்லை அப்படின்னா எல்லாருமே ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சு ஈஸியாக வேலையை முடிச்சுக்குவோம். என் பையன் என்கிட்ட விளையாண்டுட்டு வேலை பார்த்துட்டு இருந்தான்.